வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த parithabangal gopi உடைய அந்த சாதிக்கு எதிரான, சாதி வெறியர்களுக்கு எதிரான, ஆணவ கொலைக்கு எதிரான வீடியோங்கிறது மிகப்பெரிய அளவில் வைரலாகி தமிழ்நாட்டு மக்கள் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நாமளே ஒரு வீடியோ போட்டோம். நேற்று யாரோ ஒருவர் அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டுக்கிட்டு, நீ இப்படி எங்கள் சமுதாயத்தை தாக்கி போடுற, நாங்களே எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த சுஜித் இப்படி இப்போ அவன் ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலை வந்துருச்சு அப்படின்னு அவர் போட்டதை போட்டு, கொலை செஞ்சதை கண்டிக்காம, ஐயோ கொலை செஞ்சவன் பாவம்ங்கிற மாதிரி நேற்று போட்டு gopi sudhakara எச்சப்பயலே அது இதுன்னு ரொம்ப இழிவான வார்த்தையில் அவர் பேசியிருந்ததை கண்டித்து நான் ஒரு வீடியோ போட்டேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள், இப்போ நேற்று போட்டவர் அவர் யாருன்னு தெரியல, என்ன படிச்சிருக்கிறாரு என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் ஒரு வழக்கறிஞர்கள் கோவையில் போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. படித்த வழக்கறிஞர்கள் என்னன்னா, இந்த சேனலை நீக்கு, அந்த டயலாக் தான் எங்களை இழிவுபடுத்துது அப்படின்னு gopi sudhakar மீது வழக்கு தொடுத்து அந்த சேனலை நீக்கணும், தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, வழக்கறிஞர்கள் இப்படி பேசுவது தான் எனக்கு வருத்தமா இருக்கு. அதுல எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டாங்கிறார். அந்த gopi sudhakar இதுல எந்த சமூகம்ங்கிறத மென்ஷன் பண்ணல. அப்ப இவங்களா வந்து அந்த இடத்துல யாரை அவர் வந்து விமர்சிக்கிறாரு, யாரை ஜாதி வெறின்னு சொல்றாரோ, நாங்க தான் அந்த ஜாதி வெறியன், நாங்க தான் அந்த ஜாதி வெறியன்னு வந்து சொல்லிக்கிறாரா? அப்ப வந்து அந்த gopi sudhakar இதுல காமிச்ச மாதிரி இளைஞர்கள் வந்து அப்படி இந்த சைக்கோ மாதிரி இந்த டிராவிட் கேரக்டர் பாருங்க, அப்படி பேசிட்டு இருக்கும்போது நாங்களே யார் தெரியுமா அப்படின்னு மஞ்சள் போட்டு பெரிய இல்லை நானே விடக்கூடாது, நம்ம ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணா விட அப்படின்னு ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் காம்பாப்ல. அப்ப அப்படித்தான் எங்க சாதி இருக்குன்னு இவரா காமிச்சுக்கிறாரா? ஏன்னு கேட்டீங்கன்னா, gopi சுதாகர்ல அதுல gopi கேரக்டர் வந்து அதே சமூகம் தான். டேய் நான் உங்க சமுதாயம் தான்டா, நான் படிச்சு முன்னேறி மெட்ராஸ் போயிருக்கேன், நீ ஏன்டா அவன்கிட்ட போய் கெடுத்து விடுற, ஏன்டா நம்ம படிச்சு முன்னேறுவோண்டான்னு சொல்லக்கூடிய கேரக்டர். அந்த மாதிரி கேரக்டர் உள்ள எந்த சமூகமும் இதை பார்த்து இரிட்டேட் ஆகல. அவன் சிரிக்கிறான், ஜாலியா இருக்கிறான், கரெக்டுன்னு சொல்றான். இவர் சொல்றாரு எங்க சமூகத்தை இழிவுபடுத்துச்சு, அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும் பார்த்து தான் அது 45 லட்சம் பேர் பார்க்கறாங்க. அப்ப அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லா இளைஞர்களும் அதை எதிராக பார்க்கல. அவன் அதை ரசிக்கிறான். ஒரு ஐடி படிச்சவன் இதை ரசிக்கிறான். ஐடி படிச்சவன், இன்ஜினியரிங் படிச்சவன், சென்னைக்கு வந்து முன்னேறினவன், ஏன் மதுரை, உசிலம்பட்டி, தேனி, திருவண்ணாமலை, கோவை, பொள்ளாச்சின்னு அந்தந்த பகுதியில நல்லா படிச்சு முன்னேறி நல்ல குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் கரெக்ட் தான். இதுல இருந்து இளைஞர்கள் மீளணும், இளைஞர்கள் இப்படி வன்முறையில போயிடக்கூடாது, இளைஞர்கள் இப்படி சாதி வெறிங்கிற போதைக்குள்ள மாட்டி தான் இளமையை தொலைச்சிடக்கூடாது, இப்படி ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு போடுறான். இப்போ இன்னொரு வீடியோ கூட, அது ஒரு கொங்கு மண்டல ஸ்டைலில் பேசுறாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இப்படி ஜாதி வெறி பிடிச்சி தங்கச்சி புருஷன் லவ் பண்ணவனை கொலை பண்ணிட்டு பைத்தியமாயி திரிகிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ கிளிப்பு போகுது. அப்ப என்ன அர்த்தம்? இப்ப இதை வந்து நாங்க நீங்க கொங்கு மண்டலம்னால எங்க இதை சொல்றீங்கன்னு அர்த்தமா? அது மட்டும் இல்ல, அந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த ஜாதி வெறியர்கள் அந்த வேன் காரை பிடிச்சு ஆட்டுற இதைத்தான் இவங்க ரொம்ப இது பண்ணி சொல்றாங்க. அதை பார்த்தீங்கன்னா இவங்க தென்பகுதி இல்லை, ஏதோ மேற்கு மண்டலத்துல இந்த மாதிரி ஜாதி வெறியோட அந்த யுவராஜ் அப்படின்னு போஸ்டர் போட்டு காரை அப்படி ஆட்டிக்கிட்டே அவங்க போன உண்மையான ஒரிஜினல் பிக்சரை போட்டு ஓட்டுறாங்க.
அப்ப அது மேற்கு மண்டலத்தை சொல்லியிருக்குன்னு அர்த்தமா? யுவராஜ் பேரவைன்னா அவங்க எதுவுமே சொல்லவே இல்லையே இதுவரையும். அப்ப gopi sudhakar தெளிவா எந்த சாதி எந்த பகுதி இந்த மாதிரி எதையுமே குறிப்பிடாம தான் பொத்தாம் பொதுவா ஜாதி வெறி, ஜாதி வெறியால லவ் பண்ணா வெட்டுவோன்னு இருக்கிறவன் மனநோயாளி, அவன் ஒரு பைத்தியம், அவன் வாழ்க்கையில முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சாதியையும் குறிப்பில்லை, எல்லா சாதியிலும் படிச்சவன் இருக்கான்னு தான் காமிக்கிறாங்க. படிச்சு முன்னேறி பகுத்தறிவோடு இருக்கிறவன் நல்லா இருக்கான் எல்லா ஜாதியிலையும். ஒரு சில பேர் ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் ஆட்கள் தான் இப்படி தூண்டி விட்டுக்கிட்டு பைத்தியம் மாதிரி அவன் வாழ்க்கையும் இழந்துட்டு அக்கா வாழ்க்கையும் கெடுத்துட்டு இன்னொருத்தனையும் கொலை பண்ணிட்டு எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் போயிடுறாங்க அப்படின்னு போடுறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த gopi sudhakar இதாக இருக்குன்னா, இந்த எப்பவுமே காமெடியாகவும் இந்த பொண்டாட்டி ஜோக்கு, சும்மா அந்த லுங்கி பாய்ஸ் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த அந்த மாதிரியான ஜோக்குகள் கூட இதை ஆதரிச்சு போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த parithabangal இதை ஆதரிச்சு போடுறாங்க. அவங்க ஒன்றும் முற்போக்கான யூடியூப்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப சராசரி காமெடி தான். ஆனால் அது கூட அந்த parithabangal இதை வந்து ரசிக்கிறாங்க. கரெக்டு தானே? அப்ப இது எல்லோருக்கும் நகைச்சுவைங்கிற பேர்ல ஒரு நல்ல அரசியலை புகழ்த்தி இருக்கு. இதை நீங்க வரவேற்காம நீங்க என்ன செய்யணும்? கரெக்ட் தம்பி, இந்த மாதிரி தான் தம்பி எல்லா ஜாதி இளைஞர்களுக்கும் அதை போட்டு காமிச்சு, இங்க பாருப்பா எல்லா சாதியும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் உடம்புல ரத்தம் ஒண்ணுதான், குடல் ஒண்ணுதான், உடம்பு ஒண்ணுதான், கண்ணு காது, படிச்சு முன்னேறினவன் தான் உண்மையான வீரன், அவன் தான் மாவீரன், நல்லா வாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டோட அந்த விஷயத்தை எடுத்து சொல்லாம இந்த சேனல்ல அதுவும் வாண்டடா வந்து ஏன் நீங்க வண்டியில ஏறுறீங்க? அவங்க தான் யாரையுமே சொல்லலையே, நீங்களே வந்து அவங்க எங்களை தான் சொல்லியிருக்காங்க, அவங்க எங்களை தான் சொல்லியிருக்கிறாங்கன்னு ஏன் வந்து சொல்றீங்க? அது மட்டும் இல்லாம இரண்டு சமூகத்தினரிடையே சண்டையை மூட்டும் விதமா அது இருக்கு, தூண்டி விடும் விதமா இருக்கு, வன்முறையை தூண்டுதுங்கிறாங்க. ஐயா வழக்கறிஞர் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த வீடியோல வன்முறையை தூண்டும் விதமா என்ன வசனம் இருக்கு சொல்லுங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அந்த மிளகாப்புடி வசனத்தை தான் சொல்றீங்க, அந்த வீரன்னா மிளகாப்புடி அப்படின்னு. ஐயா உண்மையிலே நடந்திருக்கு. சுஜித் ஆணவ படுகொலை எப்படி நடந்திருக்கு, அந்த கவினை எப்படி அவர் படுகொலை செஞ்சிருக்காரு. அப்ப ஒரு கொலை செஞ்சவனை இந்த சமூகம் வந்து எதிரியா தானே பார்க்கணும், கொலை செஞ்சவனை இந்த சமூகம் வந்து திட்ட தானே செய்யணும். கொலை செஞ்சவனை வந்து விமர்சிக்கிறதா ஊடகத்தினுடைய அறம். கொலை செஞ்சவன் பக்கம் நிப்பாங்களா? தப்பு செஞ்சவன் பக்கம் நிப்பாங்களா? ஜாதி வெறி பக்கம் நிப்பாங்களா? அப்ப ஜாதி வெறி பிடிச்சு மிளகா பொடி போட்டு கொலை பண்ணியிருக்கான்னு வர்றப்ப அதை ஓப்பனா கண்டிச்சு பண்றாங்க. இதுல என்ன மறைமுகம் இருக்கு? ஆமா, gopi sudhakar கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்டுதான் அந்த வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப அந்த ஆணவ படுகொலை செஞ்சவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான், எப்படியெல்லாம் பண்ணாங்கிறத சொல்றாங்க. அது உங்களுக்கு உறுத்துதுன்னா அப்ப நான் இதை என்ன சொல்றது? உண்மையிலே உங்களுக்கு சாதி மீது பட்டிருந்தா நம்ம சாதியை சேர்ந்தவன் தான் அக்கா வாழ்க்கையும் கெடுத்து அக்காவுடைய காதலனையும் கொன்னு அவன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டானே, இப்படியாடா ஒரு முட்டாளுங்க இருப்பான்னு நீங்க அந்த நேரத்துல கண்டிச்சு ஆணவ படுகொலை செய்யறது முட்டாள்தனம் அப்படின்னு நீங்க ஒரு படித்த வழக்கறிஞரா உங்க சாதி இளைஞர்களுக்கு நீங்க சொல்லியிருக்கணும். ஏண்டா இப்படி இருக்கீங்க, நீ படிச்ச பையன் அவனும் படிச்ச பையன், விரும்புனா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா உங்க அம்மா அப்பா பார்த்து பேசுவாங்க, அதை பத்தி என்ன நீ உங்க அக்கா வாழ்க்கை இது பண்றேன்னு பண்ற அப்படி நீ அந்த நேரத்திலே கண்டிச்சு, என்னதான் இருந்தாலும் எங்க ஜாதிக்காரனாவே இருந்தாலும் கொலை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுவும் ஜாதியின் பேரால் கொலை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கணும். அவனை கண்டிச்சிருக்கணும், சொந்த சாதிக்காரனே கண்டிச்சு கொலை செய்யாதுன்னு. அந்த மாதிரி எந்த வழக்கறிஞரும் வந்ததா எனக்கு நினைவில்லை. எந்த சாதி சங்கம் வந்து செஞ்சது எங்க ஜாதி தான், வன்மையாக கண்டிக்கிறோம், அந்த உயிர் போன அந்த தம்பிக்கு இரங்கல், அந்த குடும்பத்துக்கு நாங்கள் உதவி செய்யறோம் அப்படிலாம் பேசியிருந்தீங்கன்னா உங்களை வந்து இந்த சமுதாயம் எங்கேயோ வச்சிருக்கும். பரவாயில்லையப்பா, அவன் ஜாதிக்காரனா இருந்தாலும் தண்டிக்கிறாங்க. அப்பெல்லாம் ஒருத்தரும் வீடியோ போடல, ஒருத்தரும் கண்டிக்கல. எப்ப கொலை செஞ்சப்ப. ஆனா கொலை செய்ததை கண்டித்து ஒருத்தன் வீடியோ போடுறப்ப நீ எங்க, அதுவும் உங்க ஜாதி பேரெல்லாம் சொல்லாம, எந்த ஜாதி பேரும் அவங்க சொல்ல, எங்க ஜாதி தானே சொல்ற, என்ன தூண்டி விடுறியா, வன்முறையை தூண்டி விடுறியா? எதுப்பா வன்முறை? மிளகா பொடி போட்டு ஒருத்தனை வெட்டு வெட்டுன்னு வெட்டுனது வன்முறை கிடையாது. மிளகா பொடி போட்டு வெட்டுற நீ எல்லாம் ஒரு வீரனான்னு கேட்டா அது வன்முறையா? சரி, இது எந்த இரண்டு சமூகத்துக்கு இடையில தூண்டி விட போகுது? எனக்கு புரியல. எந்த சமூகத்தை ரெண்டு சமூகத்தை தூண்டி விடுதுங்களா? எந்த அந்த இன்னொரு சமூகம் நீங்க எதை நினைக்கிறீங்க? அப்போ உங்க மனசுல நீங்களா ஒரு சமூகத்தை உங்களுக்கு எதிரியா நினைச்சுக்கிறீங்க. நீங்க ஒரு வழக்கறிஞர், நீங்க வந்து எல்லா சமூகத்தோடையும் நல்லா படிச்சு சட்ட ரீதியா உரையாடி அறிவுபூர்வமா பண்ணி எல்லா சமுதாய இளைஞர்களையும் படித்து முன்னேற்ற வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், நீங்களே எங்களுக்கு ஒரு சமூகம் எதிரியா இருக்குன்னு சொல்றீங்க. பரிதாபங்கள்ல எந்த சமூகத்தையும் அவங்க எதிரியா சொல்லல. ஓ, இப்படி சாதி வெறி பிடிச்சு அலையிறீங்களேன்னு சொல்றாங்க. அது எல்லா சாதிக்கும் பொருந்தும். எனக்கு தெரிஞ்சு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா சாதியும் சாதி சங்கம் போட்டோம்னா நம்ம ஜாதி தான் உலகத்திலே உயர்ந்தது, 2000 வருஷம் ஆண்டோம், நம்ம தான் சேரர் சோழர் பாண்டியர்னு எல்லா ஜாதியும் சொல்றாங்க. அப்ப gopi sudhakar சொல்லியிருக்கிறது எல்லா ஜாதியிலும் உள்ள வெறியர்களை, எல்லா ஜாதியிலும் ஆணவ கொலை செய்யற அளவுக்கு இருக்கக்கூடிய முட்டாள்களை, இவங்களை தான் gopi sudhakar கலாய்க்கிறாரு, தமிழ்நாடே கொண்டாடுது. இதுதான் தமிழ்நாடு. இப்ப gopi சுதாகரை ஆதரிக்கிறவங்க அதிகமா, உங்களை மாதிரி எதிரியா பாக்குறவங்க அதிகமா? ஆதரிக்கிறவங்க தான் அதிகம். இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எல்லாரும் பெரியாரிஸ்டுகள் கிடையாது. ஜாதி மறுப்பு, சடங்கு மறுப்பு, கடவுள் மறுப்புன்னு புரட்சியாளர்கள் கிடையாது. சராசரியா கோயிலுக்கு போயிட்டு ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு ஜோசியரை பார்த்து பண்ண ஆள் தான். ஆனா முற்போக்கா ஒரு விஷயம் வரும்போது அதை அவனே ரசிக்கிறான். ஜாதிக்குள்ள இருக்கிறவன், கடவுள் நம்பிக்கை உள்ளவனும் பெரியாரிய கருத்துக்களை பேசினா ரசிக்கிறான். இதுக்கு பேர் தான் பெரியார் மண். ஆணவ கொலை நடக்குது அப்படிங்கிறப்ப பெரியார் மண் நமக்கு வந்து அவமானமா நினைக்கிறோம், உண்மைதான். அதே சமயம் அதுக்கு எதிராக ஒரு கருத்து வரும்போது எல்லாருமே அதை ஆதரிப்பு. gopi sudhakar மாதிரி ஒரு கான்டெஸ்ட் நீங்க வட இந்தியாவிலையும் குஜராத்லையும் யோசித்து பார்க்க முடியுமா? இப்படி ஒரு வீடியோ போடணுன்னே யோசித்துக்க மாட்டான். தமிழ்நாடு தந்த தைரியம், தமிழ்நாடு சமூக நீதிமன்றம். அவனுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல ஜாதிக்கு எதிராக போட்டாதான் ஓடும், ஜாதியை கிண்டல் பண்ணாதான் ரசிப்பான். ஏன்னா தமிழ்நாட்டை படிச்சவன் இருக்கிறான். நீங்க உடனே இதை ரசிக்கிறவன் எல்லாரும் வீட்டுல ஜாதி மறுப்பு பண்ணியிருக்கானான்னு கேட்காதீங்க, பண்ணியிருக்க மாட்டான். ஒரே ஜாதியில பண்ணவன், ஜாதி வெறி உள்ளவன் கூட இதை பார்த்து ரசிச்சு சிரிப்பான். இப்படிதானப்பா நம்ம பயலுக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவனும் அதுல அந்த கமெண்ட் போட்டிருப்பான். இதுவரை இல்லாத அளவுக்கு கமெண்ட் வந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் அதை ரசிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
உங்களை மாதிரி சாதி வெறி பிடித்தவர்கள் என் ஜாதிக்காரன் கொலையே செஞ்சாலும் சரின்னு சொல்றவங்க குறைவா தானே இருக்கிறாங்க. அப்ப அறத்தின் பக்கம் தான் நிற்கிறான். நம்ம ஜாதிக்காரங்கிறதுக்காண்டி கொலை செஞ்சதை ஆதரிக்க கூடாது, பிடிக்காத பொண்ணு பிடிக்காததுன்னா அதுக்காக கொலை செய்வியான்னு கேட்கிறவன் தானே தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கிறான். அது மட்டும் இல்லை, ஜாதிங்கிற அமைப்பு ஒரு பிற்போக்கா இருக்குங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறான். அவன் அந்த வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருந்தாலும் அதனால என்னப்பா இப்ப மனசுக்கு பிடிச்சா லவ் பண்ண வேண்டாம் சொல்லக்கூடிய ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நகர்மய சிந்தனையோட நவீன சிந்தனையோட வந்துகிட்டு இருக்கிறான். முழுமையா அவன்கிட்ட இருந்து வர முடியாத அளவுக்கு இங்க சடங்கு சம்பிரதாயங்கள் குடும்பம் சாதி இருக்கு. ஆனா அதை பத்தி விமர்சிக்கும் போது ரசிக்க தானே செய்யறான். இப்போ உங்களை மாதிரி விமர்சிக்கிறவங்க 2% இருப்பீங்களா? 1.5% தான் இருப்பீங்க. இதுலயும் பாருங்க, அவர் எல்லா ஜாதி வரையும் விமர்சிச்சிருக்காரு, நீங்க மட்டும் தான் வந்து வாண்டடா இருக்கீங்க. அதை தான் இப்ப எல்லாரும் கேட்கறாங்க, ஏன்பா அவன் எல்லாரையும் தானேப்பா கிண்டல் பண்றான். அவங்க gopi சுதாகருடைய கான்செப்ட் வந்து அந்த கெட்டப் வந்து நீங்க எல்லா ஜாதி கட்சி தலைவர்களுக்கும் அதே மாதிரியான இது தூண்டி விடுறது எல்லா பகுதியிலும் தான் நடக்குது. மேற்கு மண்டலத்தில் நடக்குது, தெற்க நடக்குது, வட தமிழகத்தில் நடக்குது. நீங்க மட்டும் ஏன் வாண்டடா வந்து வண்டியில ஏறுறீங்க? அது மட்டும் இல்லாம நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சமூகம்னு. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சமூகங்கிறத gopi sudhakar எதுவுமே சொல்லலையே. அதை எதுவும் விமர்சனம் பண்ணியிருக்காரா? அவர் என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காருக்குள்ளேயே வராம ஆணவ கொலைக்கு எதிராக இருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பத்தி சொல்லி நாங்களும் ஆணவ கொலையை கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தை வரலையே. ஒரு உயிரை எடுப்பதை நாங்கள் ஆதரிக்கிறோம், அது சாதியின் பேரை சொல்லி சாதி பெருமையை பேசி எடுப்பதை கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தை வரலையே. இந்த வீடியோவை நீக்கணுமா? gopi sudhakar வீடியோ எதுக்கு நீக்கணும்? ஜாதி தப்புன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கான், தமிழ்நாடு கொண்டாடுது, அதுதான் உண்மை. ஜாதி தப்புன்னு சொல்லி வீடியோ போட்டா எல்லா இதுக்கும் கொண்டாடுறாங்க. இந்த பிக் பாஸ்ல வரக்கூடிய அந்த முத்துக்குமரன் பிக் பாஸ்ல வந்தாப்புல நல்ல தம்பி தான், தெரிஞ்ச தம்பி தான். அவர் பொதுவாக இந்த மாதிரி சிக்கலுக்குள்ள வரமாட்டாப்புல. இந்த ஜாதி, கடவுள் மறுப்பு, முற்போக்கு, நாத்தியம், பாஜக எதிர்ப்பு இதுலலாம் வராம ஒரு மாதிரி பொதுவாக கமர்ஷியலான ஆளா போயிருவோன்னு தான் நினைப்பாப்புல. அவர் கூட இந்த விஷயத்தில் gopi sudhakar விஷயத்துல இந்த ஜாதி வெறியர்களை கண்டித்து ஒரு அசால்ட்டா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க கூட பார்த்துருப்பீங்க. அந்த முத்துக்குமரன் கூட ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் ஜாதிக்கு எதிராக பேசினாதான் உன்னை மனுஷனா ஹீரோவா நினைப்பான். இப்ப ஜாதி வெறி படங்களை விட ஜாதி ஒழியணும், எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு சொல்ற படங்கள் தான் தமிழ்நாட்டில் ஓடும். இந்த ஜாதி வெறி படங்கள் வருது பாருங்க, அதெல்லாம் எங்க வருது எங்க போகுதுன்னே தெரியாது. இப்ப இந்த மோகன்ஜி படங்கள்லாம் எடுப்பாருங்க, அடுத்த ஜாதியை இழிவுபடுத்தி எடுக்கிறது, மத மாற்றத்துக்கு எதிராக எடுக்கிறது, இந்த குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க தான் நாடக காதல் பண்றாங்கன்னு எடுப்பாப்புல மோகன்ஜியோட படங்கள். அதெல்லாம் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. ஆனா ஜாதிக்கு எதிராக நீங்க எடுக்கிற படங்கள், இப்ப வெற்றிமாறன் படம் பாருங்க, அது படம் கமர்ஷியல் ஹிட்டோ ஃபெயிலியரோ ஒரு டாக்கை உருவாக்கும். இந்த மாதிரி எடுத்திருக்காங்க, ஒரு நில பிரச்சனை, ஒரு சாதி ஒழிப்பு பிரச்சனை, தொழிலாளர்கள் பிரச்சனை, இந்த மாதிரி கான்செப்ட். ஆனால் அந்த படங்களை பத்தி விவாதம் வரும். அப்ப சாதி வேணும்னு சொல்றவன தமிழ்நாட்டு மக்களே விரும்புறது இல்லை, அருவருப்பா தான் பாக்குறாங்க. என்னடா இந்த காலத்துல போய் ஜாதி, ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணவன் கூட ஜாதி அருவருப்பா தான் பாக்குறான். அடுத்த கட்டம் ஜாதி ஒழிப்பு, முற்போக்கு சிந்தனை, எல்லா மக்களும் கலக்கிறது தான் சமுதாயம் விரும்புது, அதுதான் இயற்கையும் கூட. ஆனா ஜாதி வேணும்னு சொல்லி பெருமைன்னு சொல்லி எடுக்கிற படங்கள் அது ஒரு 10 பேர் 15 பேர் தான் தேட்டர்ல வந்து பார்க்குறான், தேட்டர்ல ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. எப்பவுமே வெறுப்பு படங்கள், வெறுப்பு பிரச்சார படங்கள் எடுபடாது, அதுவும் தமிழ்நாட்டில் எடுபடவே எடுபடாது. அந்த விதத்தில் இப்போ gopi sudhakar உடைய இந்த parithabangal இது வந்து மக்களால் கொண்டாடப்படுது.
அதை கொண்டாடுறவங்க எல்லா சமூகமும், நாடார், தேவர், வண்ணார், நாவிதர், தேவேந்திரகுல வேளாளர், ஆதி திராவிடர், அருந்ததியர், உடையார், எல்லாருமே கொண்டாடுறாங்க. இருக்கிற எல்லா ஜாதி பேரையும் போட்டுக்கோங்க, எல்லா ஜாதிக்காரனும் விரும்புறாங்க. நீங்க எந்த ஜாதியை விமர்சனம் பண்ணதான் நினைக்கிறீங்களோ அந்த சாதியை சேர்ந்த படித்த பகுத்தறிவுள்ள இளைஞர்களும் கைத்தட்டி ரசிக்கிறான். சூப்பர்ரா gopi பின்றாங்கல்ல, பாடி லாங்குவேஜ் sudhakar பின்றாப்புல அப்படின்னு பாராட்டுறாங்க. அப்ப ஆனா உங்களுக்கு உறுத்துதுன்னா அப்ப நீங்க ஆணவ கொலையை ஆதரிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதானே? ஆணவ கொலை நடக்கும்போது அமைதியா இருந்துட்டு அதுக்கு எதிராக விமர்சனம் வரும்போது துள்ளி குதிக்கிறீங்கன்னா நீங்க அதை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்க வந்து அப்பட்டமா தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. ஏங்க இன்னைக்கு ஒரு இந்த சாதி, இதை எந்த சாதியும் சொல்லாமலே எங்க சாதின்னு சொல்றீங்களே, தமிழ் சினிமால இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த துணி வெளுக்கக்கூடிய வண்ணார், முடிவெட்டக்கூடிய நாவிதர், இந்த சமூகங்களை பற்றி தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா எல்லா அவங்கள வந்து சினிமாவில் நீங்க எப்படி காமிச்சிருக்கீங்க? பெரும்பாலும் இந்த துப்புரவு தொழிலாளி, இந்த துணி வெளுக்கிறவங்க, இவங்களெல்லாம் நீங்க காமிக்கும் போது ஒரு மூடையை அப்படி தூக்கிக்கிட்டு ஹீரோவையோ வில்லனையோ யாரை பார்த்து கும்புறேன் சாமி, ஐயா வணக்கம்ங்க, அவங்கள காமிக்கும் போதே இவங்கெல்லாம் குனிஞ்சுதான் இருக்கணும், எப்பயும் மற்றவனுக்கு வணக்கம் போட்டு தான் இருக்கணும், ஒரு அடிமை மனநிலையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே தான் காமிப்பாங்க. அது நல்ல கேரக்டரா இருந்தாலும் வில்லன் கேரக்டரா இருந்தாலுமே யாருக்காவது கும்பிடு போடுற மாதிரியே காமிப்பாங்க. பெரும்பாலும் நான் கரெக்டாக சொல்றேன், மன்னார், நாவிதர், நிறைய படங்கள் பெரும்பாலும் ஒரு துணி மூட்டையை கொடுத்துட்டு இப்படி கும்பிட்டுக்கிட்டே வர மாதிரி தான் காமிப்பாங்க. அவங்கள டீல் பண்ற விதமும் வாடா போடாங்கிற மாதிரி தான். டேய் என்னடா நீ வரமாட்டேங்கிற, அவங்கள வச்சு காமெடி பண்ணாலும் சரி, சீரியஸான சீனாக இருந்தாலும் சரி, அவங்கள அப்படிதான் தமிழ் சினிமாவில் காமிச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த அநேகன்னு ஒரு தனுஷ் படம் வந்துச்சு. அந்த படத்துல வண்ணார் சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ வந்தது. நான் அப்போதான் நினைச்சேன், இவ்வளவு காலமா அவங்கள பத்தி ரொம்ப சர்வசாதாரணமா அவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்காத சமுதாயத்துல முதன்முறையா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு ஆர்கனைஸ் ஆகி எங்களை இழிவுபடுத்தி வசனம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்குன்னு பேசினாங்க. இப்போ ஒரு படம் வந்துச்சுங்க, தலைவன் தலைவின்னு விஜய் சேதுபதி படம். அந்த படத்துல முதல் சீன்லேயே ஒரு நாவிதர் அந்த முடி வெட்டக்கூடிய தொழிலாளியை சப்பு சப்பு சப்புன்னு அடிப்பான். நான் கேட்குறேன், ஒரு முடி வெட்டக்கூடிய தொழிலாளி இப்படி அடிக்கிறியே, ஒரு இன்ஜினியரை நீ அடிப்பியா? ஒரு டாக்டர் அடிப்பியா? ஒரு மீடியா மேன் அடிப்பியா? அப்ப முடி வெட்டுறவனா உனக்கு அவ்வளவு கேவலம். சரி, விஜய் சேதுபதி மொதல் அடிப்பாப்ல, அவங்க தம்பி வந்து அடிப்பாப்ல, கடைசியில மன்னிப்பு கேட்கிற மாதிரி முடிச்சாலுமே அப்ப கிராமத்துல ஒரு முடி வெட்டுறவன், ஒரு ஒரு துணி வெளுக்கிறவனா நாங்க கேவலமா தான் நடத்துவோம். இந்த படத்துல பாருங்க, அவர் ஹீரோ, விஜய் சேதுபதி ஹீரோ, அவர் நல்லவர் தானே. ஆனா எவ்வளவு ஒரு இதா வந்து முடி வெட்டுறவனை போய் சப்பு சப்புன்னு அடிக்கிற, ஏன்னா முடி வெட்டுறவன் அவனை நாங்கள் இழிவுபடுத்துவோம். இந்த 2025 இந்த சாதிய மனநிலை, சாதி வெறியெல்லாம் அந்த படத்துல போற போக்குல நீங்களாம் என்னடா முடி வெட்டுறவங்க தானே, செருப்பு தைக்கிறது தானே, துணி வெளுக்கிறது அப்படிங்கிற மனநிலை தானே. இந்த படத்துல அது காமெடியா கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சிறுபான்மை சமூகம், அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் இல்லை, அதனால அசால்ட்டா இழிவுபடுத்துறாங்க. ஆனா அவங்கெல்லாம் கூட இதுவரைக்கும் இந்த அளவுக்கு திரண்டு எங்களை இழிவுபடுத்துறாங்கன்னு படம் வைக்கல. ஆனா நீங்க ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக எடுத்தா அதை எப்படி எடுக்கலாம்? இதன் மூலம் எங்க மனம் புண்பட்டுருச்சு, இதன் மூலம் எங்க மனம் புண்பட்டுருச்சு, அந்த காட்சியை நீக்கிங்க, அந்த வீரன்கிற காட்சி. எனக்கு தெரிஞ்ச மிளகாப்புடி டைலாக் தானே, மிளகாப்புடியை போட்டு வெட்டுறவன் வீரனாடான்னு gopi கேட்பாப்ல, அது ட்ரெண்ட் ஆயிருச்சு. அதுதான் உங்களை இப்போ வந்து இந்த பேச வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன், மிளகாப்புடியை நீக்கிங்கன்னு. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஆதரிக்கிறாங்களா, gopi sudhakar ஆதரிக்கிறாங்களா? gopi sudhakar தான் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா இதுதான் தமிழ்நாட்டினுடைய இயல்பு. சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் இது வந்து என்னைக்கும் எடுத்துக்காட்டான மண்ணா இருக்கு. சாதி வெறிக்கும் வன்முறைக்கும் அடுத்தவனை கேவலப்படுத்துவதற்கும் ஒருபோதும் தமிழ்நாடு இடம் கொடுக்காது. அதற்கு இந்த gopi sudhakar சம்பவம் உங்களை போன்றவர்கள் பதறுவதுமே முக்கியமான சாட்சியா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கு. நம்மை போன்ற ஊடகங்கள், முற்போக்காளர்கள், ஜனநாயக சக்திகள், gopi sudhakar மட்டும் இல்லை, gopi sudhakar போன்ற இன்னும் நிறைய படைப்பாளிகள் இனிமேல் ஊடகத்துறைக்கு வரவங்களாம் முற்போக்காளராகவும் பெண்ணிய சிந்தனையாளர்களாகவும் சாதி ஒழிப்பு மனநிலை கொண்ட போராளிகளாகவும் இருக்கணும். உங்களை தான் அந்த தமிழ் சமூகம் ஏற்றுக்குங்கிறதுக்கு நாமெல்லாம் உறுதுணையா இருக்கணும். இதையெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணணுங்கிறதையும் இந்த காணொலி வாயிலா நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.